லால்குடி சப்த ரிஷீஸ்வரர் திருக்கோயில் மூலவர் சந்நிதி சிவன் சப்த ரிஷி. சப்த ரிஷிகளுக்கும் இந்த இடத்துல மோட்சம் கொடுத்துருக்காராம் சிவன். சிவனுடைய திருமுக மண்டலம், அந்த திருப்பட்டைகள் வைப்போம் இல்லையா, நெற்றிப்பட்டை, அந்த இடத்துல அந்த இது ஓப்பன் ஆகி சப்த ரிஷிகளும் அந்த சிவனுக்குள்ள ஐக்கியமானதாக அந்த சுவாமி இப்போ அந்த ஸ்தல புராணம் சொன்னார். அந்த சிவனுடைய அந்த திருமுக மண்டலத்தில் அந்த திருப்பட்டையை விளக்கியும் காமிச்சார். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பிரசித்தியான கோயில். ரொம்ப பெரிய கோயில் சொல்ல முடியாது, சின்ன கோயில் தான். சேவார்த்திகள் ரொம்ப கம்மி தான். விபூதியை கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமா அப்படி சொல்லி சொன்னார். நாளைக்கு திருமஞ்சனத்தில் சேர்த்துக்கிறேன் அப்படி சொல்லியிருக்கார். நடராஜர் சன்னதியும் பார்த்தோம். இந்த மண்டபத்தில் தான் நாளைக்கு நடராஜருக்கு திருமஞ்சனம் நடக்கும் அப்படி சொல்லி சொன்னார். பின்னாடி நடராஜருடைய ஃபோட்டோ இருக்குது. உள்ளேருந்து பெருமாள் எழுந்தி வந்து புறப்பாடாகி இங்கே வந்து திருமஞ்சனம் நடக்கும். இது வாசல். இது வழியாக அப்படியே உள்ளே வந்து கோயிலுக்குள்ளார வந்து இது மூலஸ்தானம். ரொம்ப அழகான கோயிலாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இந்த பக்கம் அப்படி போனோம்னா அம்பாள் சன்னதிக்கு இந்த பக்கம் தனியாக வழி இருக்குது. எல்லாருக்காகவும் நன்னா பிரார்த்தனை ஆகிருக்கு. எல்லோரும் நன்னா வேண்டிக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா க்ஷேமத்தையும் நடராஜர் அனுகிரகம் பண்ணுவார். ஜெய் ஸ்ரீராம்.